குருவருளாலும் திருவருளாலும் இன்று நடக்கக்கூடிய ஸ்ரீலஸ்ரீ கிருஷ்ணசுவாமி அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி, அதை பழகி போச்சு. சரி, பரவாயில்ல.
ஐயா அவர்களின் ஸ்ரீலஸ்ரீ சிவசிதம்பரம் ஐயா அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை பெருவிழாவானது மிக அற்புதமாக நடைபெற்றுகிறது. இந்த நேரமானது சித்திரை மாதம் சதய நட்சத்திரம் பதினொன்று எட்டுக்கு ஆரம்பிக்குது. இந்த டைம் கரெக்டாக இந்த டயத்தில் வந்து நம்ம சிவசக்தி பஜனை குழுவினருக்கு பொன்னாடை போற்றியும் மற்றும் காணிக்கை கொடுக்கும் வைபவமும் நடைபெறுகிறது. அனைவரும் ஆரவாரத்துடன் கைத்தொட்டி மரியாதை செலுத்துமாறு மிக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
எந்திரிங்க, எந்திரிங்க. நீங்க முதல்ல நீங்க எந்திரிங்க. வயசுல மூத்தவர் எந்திரிங்க. வயசுல மூத்தவர் எந்திரிங்க.
போங்க நீங்க. என்ன நீங்க நீங்க எந்திரிங்க. நீங்க எந்திரிங்க. என்ன கேளுங்க, எந்திரிங்க.
ஏன் நீங்க எந்திரிங்க.
ஒருத்தர் ஒருத்தர் வாங்க.
இல்ல, வெளியூர்க்கார சொன்னா கேளுங்க, வாங்க வாங்க நீ.
நீங்க எந்திரிங்க பாவா, நான் சொன்னா கேளுங்க.
நீங்க ஐயா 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 இதெல்லாம் சொன்னா உடனே கேட்கணும். ஆமா,
நீங்கள் எந்திரிங்க.
நீங்க போங்க.
அவர் எந்திரிப்பாரு.
அலௌன்ஸ் பண்ணீங்களா? அந்நேரத்துக்கு போடுறேங்கண்ணே.
அடுத்தபடியாக நம்மளது சிவசுப்பிரமணியம் சாமிக்காக வேண்டி வத்தலக்குண்டிலிருந்து வந்து இவர் பாட வந்திருக்கிறார். இவர் வந்து ரிட்டையர்டு ஃபாரஸ்ட்டு ஃபாரஸ்ட்காரராக இருந்தாலும் நம்ம சாமிக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்பு உள்ளவர். நிறையா பஜனையில் வந்து இவர் இங்கே நல்லா கலந்துக்கிட்டார். சாமி தான் இவருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நினச்சிக்கிட்டே தான் இருப்பார். இந்த பூஜை இருக்கப்ப எனக்கு தயவு செய்து சொல்லிடுங்க சவுந்தரம் அப்படின்னு எனக்கு சொன்னார். நான் ஃபோன் பண்ணி அவரை வர சொல்லி இன்றைக்கி நிறையா வந்து எங்கள் சாமி மேலே என்னால் பேச முடியல. அவர் தான் பாடினார். எங்கள் க எங்களுக்கு வந்து கடவுள் அவர், எங்களை எல்லாத்தையும் அவர் நல்லா வச்சுருக்கணும்னு எங்களுக்கு தாய் மாதிரி எங்கள் சாமி. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. எங்களுக்கெல்லாம் ஒரு வலது கை போன மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துக்கு எனது அன்பு தம்பி கருப்புமணி எங்கள் சாமி செஞ்ச தொண்டை விடாது செய்வார் செய்ய வேண்டும் என்று எல்லாம் உள்ள அந்த வெள்ளிமலை ஆண்டவரையும் சிவசக்தியை நாங்கள் வேண்டிக்கிறோம். எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவர் நினைப்பு தான். ஒரு நிமிஷம் கூட அவரை நாங்கள் மறக்க மறக்கவும் மாட்டோம். எங்களுக்கு இந்த ரெண்டு விழாவில் சிறப்பித்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா பொதுமக்களுக்கும் அவங்க குடும்பத்தை சேர்ந்த அனைத்து குழந்தைகளும் எல்லாமே உயிருக்கு உயிராக இருப்பாங்க எங்கள் மேலே. அந்த மாதிரி எங்கள் சாமி எங்களை எங்களை நடத்தினார், வழி நடத்தினார். அவர்களுக்கு என்றைக்கும் எங்கள் குடும்பமும் எங்கள் ஊருக்காரங்களும் எங்கள் சிறுமலையில் எல்லாமே பொதுமக்களும் உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி இத்துடன் உரை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக எங்கள் பஜனை குழுவை சேர்ந்த போஸ் அவர்களுக்கு மரியாதை செய்து கௌரவிக்கப்படுகிறார்கள். அடுத்தபடியாக பல ஆண்டுகளாக இங்கே வந்து பஜனைகள் மிருதங்கம் வாசிக் கொண்டிருக்கும் தம்பி ஜெயக்குமார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. பழனி பழனிசாமி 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 தாளம் பழனிசாமி அவர்கள் இங்கே பல ஆண்டுகளாக வந்து சாமியின் பஜனைகள் கலந்து தவறாது கலந்து இரவு பகலாக இங்கே வந்து அவர் தொண்டு இறை தொண்டு செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது நமது சிவசக்தி பஜனை குழு சார்பாக. அடுத்த அடுத்தபடியாக நமது ஊரை சேர்ந்த மாப்பிள்ளை செல்வம் அவர்கள் எல்லா விழாக்களிலும் முதன்மையாக இருந்து நம்ம சாமிக்கு இறை தொண்டு செய்கிறார். அவர் மென்மேலும் இந்த தொண்டை நமக்கு செய்யுமாறு நமது எல்லாம் உள்ள இறைவனையும் நமது அன்புக்குரிய சிவசிதம்பரம் ஐயா அவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களுக்கு இங்கே மரியாதை செய்யப்படுகிறது. அங்கே செல்வம்.
அன்னதான பிரபு ஸ்ரீலஸ்ரீ சிவசிதம்பரம் ஐயா அவர்களது குரு பூஜையில் பலவிதமான பக்தி பாடல்களை பாடுவதற்கு சந்தர்ப்பம் அளித்த நமது கருப்புமணி தம்பி அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இது எங்களது கடமை. இருந்தாலும் எங்களது சிவசக்தி இசைக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.